ஹாய்
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்ங்க எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? காலையில டிஃபன் முடிஞ்சிச்சா? ஏக்கா நாங்க மதியம் சாப்பாடே சாப்பிட்டு முடிச்சோம்னோ அப்படின்னு நாங்க அந்த பக்கத்துல இருந்து கேட்கறது எங்களுக்கு நல்லாவே கேக்குது.
அண்ணனோட வாய்ஸ் என்னடா இப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு இன்னும் உடம்பு சரியில்லை, கிளியர் ஆகலை. அதாவது 100க்கு 100% பழைய ராஜாவா இன்னும் வரல. உடம்பு உள்ள, அதாவது கேரக்டர் வகையில சொல்ல, ஆரோக்கிய வகையில நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏய், நான் எப்பவும் பழைய ராஜா தானே, என்னன்னு சொல்றது?
உள்ள உள்காய்ச்சல் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. வாய்ஸ் கொஞ்சம் என்ன சேஞ்ச் ஆகலை. அப்படி இருந்து நான் வியாபாரத்துக்கு இழுத்துக்கிட்டு போகலான்னு நினைச்சேன். மழை வந்து கெடுத்து விட்டுருச்சு. நான் வண்டியை மட்டும் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. மழை வந்து கெடுத்து விட்டுருச்சே, என்ன செய்ய? சரி உடம்பு சரியாகட்டும், ரெண்டாவது மழை தரையும் உணங்கட்டுங்கிற முடிவுக்கு வந்துட்டோம்.
அப்படிதான் இன்னும் மழை காலம் தான், மழை கீழே அந்த கொண்டு போய் அங்க வைக்கலாம்னு பார்த்தாக்கா இங்க இடமே இல்லை. இல்லாட்டி நான் கூட எங்கனாச்சும்
அவங்க முத்துனா யாருன்னு கேட்டிருந்தீங்க, கேள்விக்கு பதில் சொல்லிடுறேன். சேச்சியோட ரெண்டாவது மகன், அதோட பேர் என்னது? தனுவா? இல்ல தனு
மூத்த மக பேர் தான் தனு, ரெண்டாவது பொண்ணு பேர் வந்து மின்னு.
மின்னு. நான் வந்து முத்து முத்துன்னு கூப்பிட்டனால நான் முத்துன்னு சொல்லிட்டேங்க. அவங்க
முத்துன்னு இல்ல, அவங்க வீட்லயுமே மின்னு வந்து முத்து முத்துன்னு தான் கூப்பிடுவாங்க.
ஹைதராபாத்ல இருந்து புது கார் வாங்கியிருக்காங்க. நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. அந்த கார்லேயே வந்திருக்காங்க. அப்போ அந்த கார் அங்கே தான் நிறுத்தியிருக்காங்க. சீட்டு போட்டனால 2 கார் தான் நிறுத்த முடியும். நமக்கு வேற யாரும் வீட்லேயும் நம்ம நிறுத்தினது கிடையாது, கேட்டதும் கிடையாது. ஸோ அதனால
அதனால அவங்க ரெண்டு காரும் நிறுத்திருக்கனால இந்த வண்டியை கொண்டு இங்க நிப்பாட்ட முடியல.
முடியலை.
அதனாலதான் எனக்குள்ளே நிப்பாட்டிக்கிட்டு மழை இல்லாத அன்னைக்கு போவோம்ட்டு ஒரு ஆசையில உட்காந்துட்டு இருக்கிறோம்.
அதுவும் இல்லாமல் நம்ம டெய்லி போகிற வீட்டுகளில் 2-3 வீட்டுகளில் விழியோசை வந்தது. அவங்கள்ட்ட மணியோசை
இலியோசைனா கூப்பிட்டுவாங்க.
விழியோசை வந்தது. என்ன ஆளை காணோம், ஏன் வரல அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. அவங்கள்ட்ட தாக்கலை சொன்ன உடனே ஓகே நாங்கள் ஸ்டோர் ரூமில் போட்டு பூட்டி வைக்கிறோம், நீ வரும்போது வாதாயின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப நன்றி. அந்த உறவுகளும் இந்த வீடியோலாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நமக்கு ஆக்கரி கொடுக்குற எல்லா உறவுகள்கிட்டையும் நாங்கள் சொல்கிறது என்னன்னா, வேஸ்டெல்லாம் பத்திரமா பக்குவமாக எடுத்து வச்சிருங்க.
மழை நனையாம
நாங்கள் கண்டிப்பாக வருவோம். ஓகேங்களா? எங்களோட ரோடு எப்படி என்ன ஏதுங்கிற டீட்டெயிலாக தெரிஞ்சிருக்கும், அதுக்காக சொல்கிறேன்.
அந்த பிளாஸ்டிக் இரும்பெல்லாம் தகரம் பாட்டெல்லாம் மழையில நனைஞ்சாலும் பிரச்சனையே கிடையாது. புக்கு பேப்பர் இந்த கார்ட்போர்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து மழையில நனைஞ்சாக்க நமக்கு கொஞ்சம் சிரமம். நம்ம வண்டியில தார்பாய் கட்டிட்டோம், இருந்தாலும் அங்கிருந்து எடுக்கும்போது நம்ம மழை நனைஞ்சு வச்சோம், அதை எடுத்து கொண்டு வந்து இங்க கொடுத்துட்டு ஒரு பிரயோஜனமே இல்லை.
ஆமாம், ரைட்டு.
இங்கேயே எடுக்கவும் மாட்டாங்க. நம்ம தூக்கி எடை போட்டுட்டு திருப்பி வண்டியில போட்டு விட்டுருவோம். நம்ம காசு வாங்கிட்டு வந்து வேஸ்டா போயிடும். அதுக்காகத்தான்
அப்புறம் இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நான் சாப்பிட்டது வெள்ளரிக்காய் 2 முட்டைங்க,
நான் சாப்பிட்டது ஒரு கிளாஸ் டீயும் ரெண்டா நாலா சாப்பிட்டா 4 ரஸ்க்கும் சாப்பிட்ருக்கேன்.
4 ரஸ்க்கு. ஏன் இவங்க ரஸ்கில் இறங்குனாங்க, டிஃபன் பண்ணலையான்னு கேட்டால் பண்ணலைங்க. ஏன்னா நான் எந்திரிச்சது 7:30க்கு தான் எந்திரிச்சேன். முத்து எந்திரிச்சது 9 மணிக்கு தான் எந்திரிச்சாங்க. சின்னவங்களும் பெரியவங்களும் இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்துருக்காங்க. அவங்க மத்தியான சாப்பாடே போதுன்ட்டாங்க. ஸோ காலையில் டிஃபன் பண்ணலை. மத்தியானத்துக்கு சாதம், கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு, முட்டை தொக்கு, அப்பளம். இந்த முட்டை தொக்கை விட மாட்டீங்களான்னு கேட்டால் ஏதாவது ஒரு வேணுமே அப்படிங்கிறதுக்காக அதை வச்சுக்கிட்டோம். இப்போ 3 நாளாக நாங்கள் பார்த்தீங்கன்னா சுப்புலட்சுமி இருக்கிற வரைக்கும் நாங்கள் நான்வெஜ் வந்த
நான்வெஜ்ஜோ நான்வெஜ் தான். அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு வெஜ்ஜுன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு வெஜ்ஜில் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு காலைல பார்த்தா முட்டை வேகப்பட்டு வச்சிருக்கிறாங்க.
ஒரு சரி முட்டை தானே, முட்டை வந்து ஒரு நாளைக்கு ஒரு முட்டை திங்கிறேன்னு இல்லை.
முட்டை வந்து வெஜ்ஜு தான், நான்வெஜ் கிடையாது.
முட்டை வந்து இப்போ பால், அதாவது வாரத்தில் ஒரு நாளைக்கு முட்டையாவது தின்னுங்கன்னு சொல்றாங்க. ஆமா, என்னமோ இதெல்லாம் வரணுங்கிறாங்களே, ஏன்னா நோய் எதிர்ப்பு சக்தியா சொல்லிக்குவோம் என்ன அப்படின்னு.
ஓ, நான் உடம்பே இல்ல பாவம், வாரத்துக்கு ஒரு நாள் முட்டையை தின்னு உடம்ப தேத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அதாவது ஐயோ, அதாவது இவங்க சாப்பிட்றத விட கம்மியா நான் சாப்பிட்டாலும் நம்புங்க, கம்மியா தான் சாப்பிடுவேன். கம்மியா சாப்பிட்டாலும் எனக்கு வஞ்சகம் இல்லாத உடம்புங்க.
பார்த்தோம்க்கா, நேத்து வீடியோல பார்த்தோம்க்கா, நீ கொஞ்சமா தின்னத சுப்புலட்சுமி அள்ளி கொட்டுனதை நாங்க பார்த்தோம்க்கா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது நான் மட்டும் சாப்பிட்டது கிடையாது, நாங்க 4 பேருமே சாப்பிட்டது தான். அந்த வேஸ்ட் பார்த்து அந்த பிளேட்ல எடுத்து வச்சிருந்தோம் நாய்களுக்காக. அதை வச்சு லாஸ்ட்ல என்ன ஒரு காமெடி பண்ணலான்னு யோசிக்கும் போது டக்குன்னு தோணுன காமெடி தான் அது. அதை வச்சு நாங்கள் செஞ்சு விட்டுட்டோம். ஓகேங்களா? அது அதோட அந்த வீடியோ நாங்கள் எடிட், அதாவது அந்த வீடியோ எடுக்கும்போது சின்ன பாப்பா என்ன பண்ணிட்டா, நான் இதை என்னது புழுப்பறா
ப்ளூ பஸ்ல இருந்து பின்னாடி இருந்து எடுத்திருக்காங்க, இப்படி எடுத்திருக்காங்க, அப்புறம் இப்படி எடுத்திருக்காங்க, அப்புறம் இப்படி எடுத்திருக்காங்க, அதனால தெரியல.
சின்ன குட்டி தானே, நம்ம சொல்லியெல்லாம் எடுக்கல. அவளா அவ சிந்தனைக்கு தோணி நான் இதை விட நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் நின்று எடுத்துக்கிட்டு இருந்தா அது இருக்குது. நான் விடணும்னு தோணும் போது கண்டிப்பா விடுறேன். ஓகேங்களா? ஓகே. அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா அவங்க வீட்டுக்கார் ஏன் வரல, அவங்க வீட்டுக்கார் வந்திருந்தாங்களா, ஏன் அவங்கள காமிக்கல காமிக்கல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க.
சுப்புலட்சுமியோட வீட்டுக்காரர் அவங்க வரல.
அதுக்கான பதில் முத்து தான் சொல்லுவாங்க. சொல்லுங்க.
ஆமா, இல்ல இல்ல அவங்க வரல. இவங்க மட்டும்தான் நமக்கு தெரிஞ்சது வந்து சுப்புலட்சுமி மட்டும்தான். அவங்க ஹஸ்பண்ட் சும்மா போன்ல பேசிதான் நமக்கு பழக்கம், அவ்வளவா பழக்கம் இல்லை. அதுவும் இல்லாம அவங்களுக்கு அங்க வேலை இருந்தனால சரி பொண்ணு நீ போய் ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி தான் அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. வந்துமே இங்க இன்னும் 2 நாள் கூட இருந்திருப்பாங்க. அங்க ஊர்ல ஒரு சின்ன ஒரு டெத்தா போயிடுச்சு. அதனால டக்குன்னு டிக்கெட்டை போட்டு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க. வேற ஒண்ணும் இல்லை, மனசு இல்லாம தான் போனாங்க.
ஆனா போக மனசு இல்லாம தான் போச்சுங்க 2 பேரும். சரி போயிட்டு இன்னொரு டைம் வரேன் அப்படின்னு சொல்லி இருக்குது. சரி ஓகே அப்படின்னாச்சு. வேற என்ன கொஸ்டின் கேட்டிருந்தீங்க? இப்படித்தாங்க நாங்கள் படிச்சு மடிச்சுங்கிறேன். படிச்சுட்டு மனசுல பதிஞ்சு வைப்போம். டக்குன்னு நம்ம வீடியோவுக்கு வரும்போது
கொஸ்டின்ல நிறைய பேரு, அதாவது சுப்புலட்சுமி நம்ம நடிச்சதும் சரி, யாழினி பாப்பா நடிச்சதும் சரி, எல்லாரும் நடிச்சதும் நிறைய பேர் பாராட்டி இருந்தாலும் சில பேர் வந்து யாழினிக்கு வந்து இந்த வயசுல இது தேவையில்லைன்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் வந்து நீங்க 2 பேர் மட்டுமே நடிங்க, எதுக்கு தேவையில்லாம இன்னொரு ஆளை உள்ள இழுத்து விடுறீங்க, தேவையில்லாம மன கஷ்டத்துல ஆளாகாதீங்கன்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. இது வந்து ஒருத்தவங்க வந்திருக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு ஆசை, சுப்புலட்சுமிக்கு வந்து நானும் உங்க கூட வீடியோல ஒரு 2-3 நாளைக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் பண்ணிட்டு போறேனே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே வான்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம். லென்த் வீடியோலாம் ஒண்ணுமே எடுக்கல. நம்ம சரி சாதாரணமா நம்ம ஒரு ஷார்ட்ஸ் பண்ணும்போது அதுல ஒரு ஆளு நடிக்கிறேன்னு சொல்லும் போது சரி ஓகே வான்னு சொல்லி நம்ம நடிக்க வச்சிருந்தோம். அதே மாதிரி தான் யாழினி, அவள் யாழினி பாப்பாக்கு நடிப்புலையும் டான்ஸ்லையும் எல்லாத்துலயும் பயங்கர ஒரு ஸ்மார்ட்னஸ், அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம். அதனால சரி ஓகே ஏதாச்சும் ஒண்ணு எடுக்கட்டும் அப்படின்னுட்டு நம்ம ஆன் பண்ணிட்டு அந்த பாப்பாக்கும் நம்ம சொல்லி கொடுத்தோம். சொல்லி கொடுத்தோம்னா டக்கு டக்குன்னு கேட்ச் பண்ணிக்கிறாப்புல. கேட்ச் பண்ணிட்டு தான் நடிக்க வச்சது.
இல்லை நான் ஆமா, நான் இன்னொரு விஷயம் சொல்றேன். இந்த வயசுல பிள்ளைங்களை நடிக்க வைக்காதீங்கன்னு சொன்னவங்களுக்கு நான் சொல்றேன். சின்ன வயசுல ஆடணும், பாடணும், ஓடணும், விளையாடணுங்க. அந்த வயசை தாண்டி கொஞ்சம் நடுத்தர வயசு வந்து பருவ வயசுல நீ என்ன ஆடிக்கிட்டு திரியிறேன்னு திட்டுவாங்க. சின்ன வயசுல ஆடாம விட்டுட்டா பெரிய வயசுல, அதாவது சின்ன வயசுலயே ஆடாதேன்னு சொல்றீங்க, ஒரு நடுத்தர வயசு வந்தப்ப வயசுக்கு வர்ற மாதிரி இருக்கிற எதுக்கு ஆடிக்கிட்டு கிடக்குறேன்னு கேக்குறாங்க. வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஆடுனா வயசுக்கு வந்த குமரி இப்படியே ஆடுவேன் இப்படியா திரியுவேன்னு கேக்குறாங்க. சரி கல்யாணம் பண்ண போற பொண்ணு ஆடுனா நாளைக்கு கல்யாணம் பண்ண போற இப்படி ஆடிக்கிட்டு இருந்தா எவனாவது பொண்ணு கேட்டு வருவானான்னு கேக்குறாங்க.
<laughs>
சரி கல்யாணம் பண்ணிட்டு ஆடுனா உனக்கு கொஞ்சமாவது இருக்கா, ஒரு குடும்ப பொம்பளை பிள்ளை ஒரு மருமக வீட்டுல மருமகளா இருக்கிற போய் இப்படி ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு திரிஞ்சின்னா நல்லாவா இருக்குன்னு கேக்குறீங்க. போட்டோம் இருங்க.
நிறைய கேட்டிருப்பாங்க போல ஒண்ணு.
அதுக்கப்புறம் புருஷனோட தான் இதுக்கு எங்க மாமியார் மருமகளுக்கு மரியாதை கொடுக்குதுங்களா, இது என்ன இப்படி ஆடிக்கிட்டு தெரியுதுங்க நம்ம குடும்பத்து பேரை கெடுக்கிறதுக்குன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. வயசானதுக்கு அப்புறம் ஆடுனா சரி வயசாயிருச்சு இல்ல, பையன் பிறந்ததுக்கு அப்புறம் ஆடுனா பையனே உனக்கு மேல வளர்ந்துட்டானே இந்த டைம்ல நீ ஆடிக்கிட்டு இருக்கணுமான்னு கேக்குறீங்க.
சாக போற நாளையில ஆடிட்டு திரியிறியேன்னு சொல்லுவாங்க.
அது எல்லாத்துக்கும் மேல வயசானதுக்கு அப்புறம் இது சாக போற காலத்துல சாகாம இப்படி ஆடிக்கிட்டு தெரியுதுங்க அப்படின்னு கேக்குறீங்க. ஸோ அந்த மாதிரி கேட்காதீங்க. வயசு இருக்கும்போது
அவங்க கேட்டாலே கேட்கல, நீ தான் நிறைய கேள்வி கேட்டுட்ட.
இல்லடி, வயசு இருக்கும்போது அந்தந்த வயசுல அந்தந்த செஞ்சு வந்துடணும். அதாவது சின்ன வயசுல ஆடி பாடி வைக்கணும், பெரிய வயசுல அந்த ஆட்டத்தை கொஞ்சமாவது கத்துக்கிறதுனால தப்பு கிடையாது, அது பெரிய ஒரு கொலை குத்தமும் கிடையாது. ஸோ சின்ன குட்டி தானே செய்யட்டும், அவங்க விருப்பத்துக்கு அவங்க அம்மா ஓகே இருந்துச்சு, அவங்க அப்பாவுக்கு ஓகே தான், அதனால பாப்பா செய்யறதுனால தப்பு இல்லை. அவளுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு. சிலருக்கு ஓட்டப்பந்தயத்தில் ஆர்வம் இருக்குன்னு நம்ம ஓட விடுறதுனால தப்பு கிடையாது. அந்த மாதிரி சில விஷயங்களை, நல்ல விஷயங்களை நம்ம போசா எப்படி சொல்றது உற்சாகப்படுத்துறதுல தப்பு இல்லைங்கிறது என்னோட கருத்து. ஓகேங்களா? எங்க பிள்ளைங்களுக்கு இப்ப எந்த ஸ்போர்ட்ஸ்ல கலந்துக்கிட்டாலும் சரி, கராத்தே கலந்துக்கணும், ஏதாவது ஒண்ணுல அவங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நாங்க அதை நிறைவேற்றுவோம்.
இல்ல வீடியோல நடிக்கிறதுக்கு இப்ப லீவுனால இது இப்ப இதே முன்னாடி வந்து வீடியோல அவங்களுக்கு வந்து நான் ஸ்கூலுக்கு போற சமயத்துல நான் நடிக்கிறேன், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. அதனால நம்ம வந்து சரி வேண்டாம், நீங்க பாட்டுக்கு நீங்க உங்க வேலையை பாருங்க, எங்க வேலையை நாங்க பாத்துக்கிட்டு இருக்கிறோம்னு நாங்க விட்டுட்டோம். இப்ப இந்த லீவ் சமயத்துல இருக்கும்போது அவங்களுக்கா ஒரு இன்ட்ரெஸ்ட், சரி ஓகே இது லென்த் வீடியோ ஏதோ ஒரு வீடியோ எடுங்க, நாங்களும் வந்து நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னதுனால அவங்கள இதுல ஈடுபடுத்தி சரி நடிங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அவ்வளவுதான்.
இப்ப பாத்தீங்கன்னா நிதின் முன்னாடியெல்லாம் வீடியோக்கு வரல. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் காமெடிக்கு வர்றதுக்கு காரணம் என்ன, லீவ்ல தானே இருக்கும், நமக்கு நடிக்கிறோம்னு அவனுக்கு ஒரு ஆர்வம் வந்துருச்சு, அவன் இன்வால்வ் ஆயிட்டான். ஆர்வம் இல்லாத எந்த பிள்ளைகளையும் எந்த செயலையும் நம்மளுக்கு செய்ய சொல்லும் போது ஒரு இஷ்டக்குறைவா இருக்கும். அந்த இஷ்டக்குறைவை நம்ம செய்ய வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சதை நம்ம செய்யும்போது கொஞ்சம் நல்ல விஷயமா இருக்கும். ஆனா அந்த பிடிச்ச விஷயமும் கரெக்டான விஷயமா இருக்குதான்னு பார்த்துக்கிட்டு செய்ய சொல்லணும்.
நல்ல விஷயமா இருக்கணும்.
ஓகேங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்காக பிள்ளைகளுக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய சொல்லி நீங்க தப்பான கருத்துக்கு ஊண்டுகோலா இருக்கீங்களான்னு சொல்லிடாதீங்க. அவங்க சொல்றது ரைட்டா தப்பான்னு நம்ம பெரியவங்க தானே, நமக்கு புரியும்ல.
நமக்கு தெரியும் கண்டிப்பா. அது வந்து நல்ல விஷயமாக இருந்தால் மட்டும் அதற்கு ஒரு
அதை பத்தி நம்ம செஞ்சுக்குவோம், ஆதரிப்போம், அரவணைப்போம். ஓகேங்களா? ஓகே, உற்சாகப்படுத்துவோம். எப்படி அதெல்லாம் கோர்வையா வர்றது.
டைலாக்லாம் பயங்கரமா இருக்குது. அப்புறம் நிறைய பேர் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, எப்படி இருக்கு எப்படி இருக்குன்னு கேட்ட அந்த அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. நேத்து ஒரு வீடியோல லாஸ்ட்ல வந்ததுக்கே அதுக்குள்ளே என்னென்ன அண்ணனை காணோம் அண்ணனை காணோம்னு நாங்க தேடணும், கடைசியிலயாச்சும் அண்ணன் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. நம்ம அதுதான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றதுதான், நமக்கு நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளை பெத்தவங்க, நம்ம சொந்தக்காரங்க நம்மளை தேடுறதை வந்து பெரிய விஷயம் கிடையாது. சும்மா சாதாரணமா அண்ணன் அப்படின்னு கூப்பிட்டு வந்த உறவுல நம்ம ஒரு இடத்துல அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னும் போது என்னாச்சு என்னாச்சு தம்பி என்னாச்சு அப்படின்னு, முத்து என்னாச்சு அப்படின்னு கேட்ட உறவுகள் எக்கச்சக்கம். அப்படி அந்த ஒரு உறவை நாங்க சந்திச்சிருக்கோம், உறவை நாங்க சம்பாரிச்சிருக்கிறோம்னு நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு ஒண்ணு. இன்னொன்னு, பாவம் சுப்புலட்சுமி வந்திருக்கும் போது அவங்களோட கடை கடைக்கும் போய் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றது அளவுக்கு நமக்கு உடம்புல ஒரு சுகம் இல்லாம போயிருச்சே அப்படின்ற ஒரு வருத்தமும் இருந்துச்சு. ஏன்னா யாழினியை கூட்டிட்டு அங்கிட்டு இங்கிட்டு போகலாம், அந்த சமயத்துல மழை வேற, திடீர்னு அவங்க கிளம்பி ஓடி போயிட்டாங்க அப்படின்ற ஒரு காரணம்லாம் நிறைய இருந்துச்சு.
படத்துக்கு போலான்னு நினைச்சோம்.
சுப்புலட்சுமி சொன்னாங்க, என்னடா நீ வாட்டுக்கு வந்ததோட உட்காந்துக்கிட்ட முடியலன்னு உட்காந்துக்கிட்ட, அங்கிட்டு இங்கிட்டும் போயிட்டு வந்த ஒரு நாள்லயே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போட்டோமா திருஷ்டி ஆயிடுச்சுடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அதாவது அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டீங்க, சுப்புலட்சுமியை உங்களுக்கு எத்தனை வருஷமா தெரியும்னா, நான் எனக்கு தெரிஞ்சு 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ்ல இருந்தே தெரியும். நான் அப்போ ஒன்னாலாம் படிக்கல, 1ஆம் கிளாஸ்ல 2ஆம் கிளாஸ்லாம் அந்த பிள்ளையோடலாம் ஒன்னா படிக்கல. அவங்க வந்து என்னோட மூத்த செட், அதனால நான் படிக்கல.
என்னோட செட்டு
ரெண்டாவது ஒரே தெருங்க, பக்கத்து விளாண்ட காலம் மொத்தம் ஒன்னாதான் விளாண்டுருக்கோம். இவங்களுக்கு வந்து இவங்க 3ஆம் கிளாஸ் படிக்கிறதுல இருந்தே தெரிஞ்சிருக்கு.
மூணாம் கிளாஸ் வரைக்கும், அதாவது first standard, second standard, third standard வரைக்கும் என் கூட படிச்சாங்க.
ஓ அப்படியோ, இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சிருக்காங்க.
அப்புறம் தேர்ட் ஃபோர்த்துக்கு மேல சுப்புலட்சுமி தமிழ் மீடியத்துக்கு போயிட்டாங்க, நான் இங்கிலீஷ் மீடியத்துக்கு தான் படிச்சேன்.
நான் படிச்ச கிளாஸ்க்கு வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க.
ஆமா, அப்புறம் நாங்க இதுல தான் படிச்சிருந்தோம். ஆனா அப்பையில இருந்து இப்போ வரைக்கும் அந்த ஏரியா எல்லாமே இவங்க எல்லாரும் பக்கத்துல தானே, இவங்களுமே சின்ன பிள்ளைல இருந்து தெரியும். அதே மாதிரி சுப்புலட்சுமியும் சின்ன பிள்ளைல இருந்து எனக்கு நல்லாவே தெரியும்.
ரெண்டாவது எப்பவுமே நாங்க அப்பையிலிருந்து இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். பேச சண்டையோ சச்சரவோ இல்லை. ஏன்னா எங்களுக்குள்ள புரிதல் இருக்கு, அதனால பேசிக்கிட்டே தான் இருக்கோம்.
அவங்க அப்பா வந்து கடை வச்சிருந்தாங்க, எலக்ட்ரிக்கல்ஸ் கடை வச்சிருந்தாங்க. அது வந்து எங்க வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்ல தான் அந்த விஜய், நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, நம்ம வீட்டுக்கு ஒரு ரேடியோ செட் கடை இருக்கும் பாத்தீங்களா, அந்த கடையில தான் எலக்ட்ரிக்கல்ஸ் கடை வச்சிருந்தாங்க அவங்க அப்பா. அப்பவுமே அவங்க வீட்டுல இருந்து அவங்க அம்மா அப்பா எல்லாருமே இங்க வருவாங்க. நாங்க எல்லாம் பேசிக்கிட்டே தான் இருப்போம். ஒன்னும் சின்ன பிள்ளையில இருந்தே உள்ள ஃப்ரெண்டு. அது வந்து எங்க ரெண்டு பேத்துக்குமே ஃப்ரெண்டு. அதுதான் ஒரு பெரிய ஹைலைட்டு. ஓகே,
அதாவது இவருக்கு கிளாஸ்லயும் சரி, அவங்க அப்பா கடை அவங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல இருக்கு, எல்லா விதத்துலயுமே நாங்க டச்ல தான் இருந்துகிட்டே இருந்திருக்கோம். அதே மாதிரி தான் என்னோட ஃப்ரெண்டு அருளும். அவ இந்த சுப்புலட்சுமி எப்படி ஃப்ரெண்டோ அதே மாதிரி தான் அருளும். ஆனா அருள் வந்து இவருக்கு தெரியும்,
என் தம்பியோட கிளாஸ்மேட்.
தம்பியோட கிளாஸ்மேட்டு. எனக்கும் அருளுக்கும் ஒரே வயசு. நான் தான் அருளோட 20 நாளைக்கு முன்னாடி பிறந்தவ. அதனால அவங்களும் ஃப்ரெண்டு தான். எனக்கு இருக்கிற ஒரு கேர்ள் ஃப்ரெண்டுனா நிறைய கேர்ள் ஃப்ரெண்டு இருக்கீங்க, தப்பா நினச்சிக்காதீங்க, பானுலாம் கொல்ல வந்துருவா. ஆனா பானுலாம் 9 வருஷமா தான் பழக்கம்.
<laughs>
பானு இவங்கெல்லாம் 9 வருஷமா. இவ வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போ எனக்கு 41 வயசுனா அந்த 41 வயசுல ஒரு 2 வயசை விட்டுருங்களேன், நமக்கு ஞாபகம்லாம் இருக்காது கொஞ்சம் வயசு வரைக்கும். ஒரு 6-7ல இருந்தே நம்ம 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிச்சதுல இருந்து அவ்வளோ டச் இருக்காது. கொஞ்சம் விவரமாகி ஒரு 6ஆம் கிளாஸ்ல இருந்து தானே கொஞ்சமா புத்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த வயசுல இருந்தே இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை, அது வேற சொல்லிட்டு ஒத்துக்கிட்டேன், இப்போ வரைக்கும் இல்லை.
கொஞ்சமாச்சும் இருக்கா? <laughs>
அது வரைக்கும் இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். டெய்லி ஃபோன் போடுவா, டெய்லி சாயந்தரம். பாக்கி உள்ளவங்களாம் வாரத்துக்கு ஒரு டைம் ஃபோன் போட்டாலும் இவ டெய்லி ஃபோன் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் பேசிட்டு தான் வைப்பா. அதே மாதிரி அருளுமே டெய்லி ஃபோன் போட்டு தான் பேசுவோம். நாங்கள் 3 பேருமே டச்சில் தான் இன்னும் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அந்த சின்ன வயசு ஃப்ரெண்டு எனக்கு அவங்க தான். அதுதான் சொன்னேன், இத்தனை வருஷத்துல எங்களுக்கு அந்த நட்பு தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு சொன்னேன். அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, நீங்க தான் பேசுறவங்கள்ட்டே பழகுலே பிச்சு விட்டுக்குருவீங்களே அப்படின்னா, அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அப்படி யாரும் எங்கள்கிட்ட நாங்க பிச்சு விட்டது கிடையாது. எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பிச்சுக்கிட்டு போனவங்க வேணா இருப்பாங்க. அது ஒரே ஒருத்தவங்க தான் இருக்காங்க. பாக்கி யார்கிட்டையுமே நாங்க பிரிச்சு விட்டதும் கிடையாது, அவங்கள்ட்ட சண்டை போட்டதும் கிடையாது. இதுவுமே சண்டை கிடையாது, புரிதல்ன்ற குறைபாடுனால பிரிஞ்சுட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம்.
நாங்க வந்து மலையாளமும் பேசுவோம், தமிழும் பேசுவோம்.
ஓகேங்களா?
புரிதல்ன்ற குறைபாடுனால பிரிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்ட்டு.
அப்படியோ தெரியாம பேசிட்டேன், மன்னிச்சிருங்க.
ம்.
தெரியும், முடிஞ்ச மட்டும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஏதோ ஒன்று ரெண்டு வேர்டு வந்திருக்கு, தப்பா நினச்சிக்காதீங்க, மறந்துருங்க, மன்னிச்சிருங்க.
ம்.
ஓகேங்களா?
ஓகே ஓகே ஓகே.
ஓகேங்க. ம்
நாங்களும் ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்குது, அதனால கிளம்பிக்கிட்டு இருக்கிறோம். சரி, அங்கனக்குள்ள வச்சு முடிஞ்சாலும் நாங்களும் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். ஓகேவா?
ம்
சரி, ஓகே, நாங்கள் போயிட்டு வர்றோம். நீங்களும் பார்த்து பத்திரமா இருங்க. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.